Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ரைட், இதுதான் உங்களுக்கு கோச்சாரத்தோட வரைபடம். இதை பார்த்து நான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் பழைய பிரச்சனைகள்லாம் யாரோ கலரி கொண்டு வந்து இப்போ நம்மளை வீண் சங்கடத்துக்கு ஆளாக்குவாங்க. வீண் சங்கடத்துக்கு ஆளாக்குவாங்க. அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிதானத்தோடு பேஸ் பண்ணணும். ஓகேங்களா? நிதானத்தோடு பேஸ் பண்ணோம்னா பெருசாக சங்கடங்கள் பெருசாக வராது, நன்மையே கொடுக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் போகிறதுக்குண்டான வாய்ப்பு நிறைய வரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு வேலையை நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஒரு வேலை வாய்ப்பாக நீங்கள் உள்ளே போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு லாயராக இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு குமோஸ்தா, இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பாக அந்த இடத்துல நினைக்கிற அந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்களாம் துளாராசினர்கள்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த காலகட்டம் அந்த வேலை கிடைக்கும். அந்த அந்த இடத்த அந்த இலக்கை நீங்கள் தொடுவீங்க. அப்போ ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் நான் வேலை செய்யலாம்னு இருக்கிறேன், இல்லை தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து லைசன்ஸ் எடுத்து பண்ணலான்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லபடியாக அது அமையும், சிறப்பாக இருக்கும். ஒரு ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக சிறப்பாக இருக்கும். ஒரு பொருளாதார வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, பொருளாதார வாழ்வாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். அப்போ வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவு வரதான் செய்யும், பெருசாக வராது, பிரச்சனை இருக்காது, சிறப்பாக செய்யலாம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குடும்பத்தோட புனித யாத்திரை, தூரத்து பயணம், ஒரு கும்பாபிஷேகம், வெளியூர் இப்படி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும், சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த நபர் பிஹெச்டி படிப்பு, ஊரு டு ஊர், மாநிலம் டு மாநிலம் இதெல்லாம் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னா இருக்குது. அப்போ பெரிய முதலீடு போட்ட இடத்துல நம்ம வேலை வாய்ப்பு படித்த படிப்பு மூலியமாக பெரிய அதாவது பெரிய முதலீடு போட்ட கல்லூரியும் சரி, அதில் படித்தவங்களும் சரி, இல்லை அதை படித்து டிகிரி வாங்கினவங்க படித்தவங்க பெரிய முதலீடு போட்ட ஊரு டு ஊர், மாநிலம் டு மாநிலம், நாடு விட்டு நாடு பெரிய முதலீடு நிர்வாகத்தில் வேலை வாய்ப்பு கிடச்சி நல்ல ஒரு சிறப்பாக அங்கீகாரத்தோட பொருளாதார வாழ்வாதாரத்தோட அதிகார போஸ்ட்டோட வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டோம்னா இருக்குது. அப்போ இதெல்லாம் உள்ளூரில் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா உள்ளூரில் ஒரு மத்தியமாக தான் இருக்குது. ஆனால் வருமானங்கள் இருக்கும், வருமானங்கள் மத்தியமாக நிதானமான போக்கில் வருமான நிலைப்பாடுகள் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு முயற்சிகள், உங்கள் பயணங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா சிறு சிறு தடை தாமதம் கொடுத்தாலும் பெருசாக பாதிப்புகள் இல்லை, ஒரு கடைசி பயணம் வெற்றி கொடுத்துரும். அப்போ இந்த காலத்து ஒரு பயண தொழில் பூரா ஒரு தடைப்படும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் யோகங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக பார்த்துக்குங்க. பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் உஷாராக சுதாராக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் வீடு வந்து சேல்ஸ் பண்ணலாம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா லாபத்துக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க.
வீடு வந்து கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குறவங்க வாங்குவாங்க. அதுபோல் வண்டி வாகனம் சேல்ஸ் பண்ணுவாங்க, வண்டி வாகனம் வாங்குறவங்க வாங்குவாங்க. இதையே வந்து தொழிலாக பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் கட்டுறதுக்கு உண்டான தீர்வு நமக்கு கிடைக்குமா? கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ உயர்கல்வி படிக்கலாமா? உயர்கல்வி கண்டிப்பாக கிடைக்கலாம். ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு ரிலீஃப் ஆகிடுவீங்க, அதனால் வெற்றி காண்றுவீங்க. சரிங்களா? நான் சர்வீஸ் வேலை தாங்க பண்ணுறேன், வேலை வெட்டிக்கு தான் போகிறேங்க, சொந்தமாக சுயமாக தொழில் இல்லை, எனக்கு எப்படிங்க இருக்குன்னு கேட்டாக்கா அற்புதமாக இருக்கும். தொழில் சிறப்பாக நீங்கள் செய்வீங்க. அது ஊர் விட்டு இடம் விட்டு இடம் மாதிரி செய்கிறவங்க, ஓகேங்களா? குடும்பத்தை விட்டு நீ வேலைக்கு போகிற அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். இல்லை நார்மல் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். ரெண்டும் ஈக்குவல் தான், நல்லாவே நல்ல முறையாகவே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு மருத்துவர் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஒரு பிசியோதெரபி கிளினிக் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஸ்டேஷனுக்கு வேலைக்கு போகிறீங்க, ஒரு தீயணைப்பு துறைக்கு வேலைக்கு போகிறீங்க, இப்போ ஓகேங்களா? கை போனால் கால் போனால் போச்சு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க. இந்த மாதிரி வேலை நபர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான முன்னேற்றம், வாழ்வாதாரம் கொடுப்பனையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த மாதங்கள் இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் தாய் மாமன் ஸ்தானம் எப்படி? தாய் மாமன் ஸ்தானம் நல்லாயிருக்கும், வளர்ப்பு ஸ்தானம் நல்லாயிருக்கும், ஆட்கள் போட்டு வேலை செய்கிற அமைப்பும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த கால குழந்தை பாக்கியம் எப்படி? குழந்தை பாக்கியங்கள், அதாவது இந்த காலத்தில் நடக்கும் சிசேரியன் ஆகும், ஆனால் பெரிய அளவில் அலைச்சல் கொடுக்காது. அதே மாதிரி வரந்து குழந்தை கன்சீவ் ஆகிறது இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக ஆகிடும். தெய்வ பக்தி இல்லாமல் இந்த காலகட்டங்களில் தெய்வ இது இல்லாமல் பார்த்து பெருசாக நம்ம கன்சீவ் ஆகாது. அப்படி ஆனாலும் ஏதோ சம்திங்காக ஒரு புள்ளி வச்சு அந்த குழந்தை பிறக்கும். அப்போ நீங்கள் அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட இந்த மாதிரி தொடர்பு இருக்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிதானமான போக்கில் இருக்கும். அப்போ சேர் மாடுகள், சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி அதாவது அதிர்ஷ்டம், இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஈசா சேவை மையம், இந்த மாதிரி இருக்கிற தொடர்பு அனைவரும் பார்த்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும் கேட்டாக்கா ஒரு நிலையான போக்கு, மத்தியமான போக்கில் இருக்கும். சரிங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம தந்தையோட ஸ்தானம் பார்த்தீங்கன்னா நிதானமான போக்கில் தான் இருக்கும். தொழில் வளம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலாக ஒரு சீராக இருக்கிற ஒரு சூழ்நிலை கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகளோட அமைப்பு, நண்பர்களோட அமைப்பெல்லாம் எப்படி ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு சீராக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும், சுணக்கத்தை கொடுக்கும், ஒரு சீராக இருக்கும். அப்போ இரண்டாவது திருமணம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். அப்பயும் வந்து ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ இனவட்டின் திருமணம் இரண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். அப்போ முதல் திருமணம் இனவட்டு இனம் பண்ணுற திருமணம் அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? உங்கள் அதான் திருமணத்துக்காக பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு அருகாமல் ராகுபதி விநாயகர் கோயில் இருக்குது, ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, ஓகேங்களா? ஒரு கிறிஸ்டின் கோயில், முஸ்லீம், இந்த மாதிரி இருக்கிற பகுதியில் இருக்கிற ஆளுங்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் காரத்துவம் உங்களுக்கு நல்ல பலனும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதில்? உங்கள் திருமண வாழ்க்கையில் திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு அமைச்சு கொடுக்குறதுல ஒரு பாயிண்ட்டை கொடுத்துரும். ஓகேங்களா? ரைட், ஓகே, டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.